யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
செயலாற்றுகின்ற, சட்டமன்றத்திலே எடுத்து வைக்கின்ற வாதங்களானாலும் சரி, கேள்விகளானாலும் சரி, கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற பாங்கானாலும் சரி, தனக்கென்று ஒரு தனிப்பாதையை அமைத்துக் கொண்டு தன்னுடைய உயரம், தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய எண்ணங்கள், தன்னுடைய செயல்கள் அத்தனையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சார்ந்ததே என்ற எண்ணத்தோடு அடக்கத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற, எண்ணன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற குறளுக்கேற்ப, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்ல அன்றே மறப்பது நன்றி என்ற வாசகத்துக்கேற்ப தன் வாழ்க்கை பாதை அமைத்துக் கொண்டு சிறப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய எண்ணங்களுக்கு வண்ணங்கள் சேர்க்கின்ற பணியிலே அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் கோவி செழியன் அவர்களே, திணிப்பை எதிர்த்து வன்மையாக கண்டிப்பது, நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டுகின்ற ஒன்றிய அரசை கண்டிப்பது, தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைப்பதை தடுத்து நிறுத்துவது, இந்த முத்தான மூன்று ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற இந்த நிகழ்வுகள் ஆக்கமும் ஊக்கமும் பெற்று உரு பெற்று வருகின்ற வரையில் ஓயாத தலை கழக தலைவர் நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் காட்டுகின்ற பயணத்தில் இளைஞரணி பயணிப்போம் என்ற உறுதியோடு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து தம்பிமார்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துதலை மாவட்ட கழக செயலாளர் முறையில் தெரிவித்து, அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நடைபோடுவோம். இந்த தொகுதியை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம் யாரும் இடித்து பார்க்க முடியாத எஃகு கோட்டை, யாரும் தாக்கி தகர்த்தெறிய முடியாத தங்கக்கோட்டை. மாண்புமிகு தமிழக முதல்வர் யாரை விரல் நீட்டுகிறாரோ அவர்தான் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நம்முடைய பயணத்தை தொடர்வோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் காலடியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூருக்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற தொகுதி திரு.வி.க.நகர் தொகுதி என்பதை நிரூபிப்போம். நன்றி, வணக்கம்.
தேள் கொட்டியதை போல் திடுக்கிட்டு போய் டீ கோப்பையை கீழே வைத்துவிட்டு கலைஞரை கோபத்தோடு சொன்னார், மிஸ்டர் கலைஞர், டெல்லி எனது கோட்டை. அடுத்த வார்த்தை காதில் வாங்கிய கலைஞர் சொன்னார், டெல்லி உனது கோட்டை என்றால் சென்னை எனது கோட்டை, நான் தேசிய கொடியை ஏற்றுவேன், தேசிய கொடியை ஏற்றுவேன்.
கலைஞர் வீட்டுக்குள் சென்று பேசினார் என்று சொன்னேனே, சிங்கத்தின் குகைக்குள்ளே சென்று அதன் பிடரியை உழுக்குவதை போல் கேட்டார். போராடினார், வாய்ப்பை பெற்றார், கொடி ஏற்றினார், ஆட்சியிலிருந்து இறங்கினார். எம்ஜிஆர் முதலமைச்சர். தேசிய கொடி ஏற்றுகிற நேரம் தேசிய கொடி கையில், வலப்பக்கம் ஆரம்பி, இடப்பக்கம் எஸ் எஸ் போன்ற மூத்த தலைவர்கள், வீரப்பன் போன்ற தலைவர்கள் அந்த தேசிய கொடியை கையில் வாங்கிக் கொண்டு ஆடானப்பட்ட எம்ஜிஆர் சொன்னாராம், என்னதான் கலைஞரை வீழ்த்தி விட்டு நான் அரசியலில் வெற்றி பெற்றிருந்தாலும் என்னை போன்றவர்களும் முதலமைச்சராகி இந்த தேசிய கொடி ஏற்றுகிற உரிமையை எனக்கும் பெற்றுத்தந்த எங்கள் தலைவர் டாக்டர் கலைஞருக்கு நன்றி, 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 நன்றி. ஆளானப்பட்ட எம்ஜிஆர். தம்பி விஜய்க்கு எப்படி இந்த வரலாறு புரியும்? புரிய வாய்ப்பில்லை. அந்த போர்க்குணம் எங்களுக்கு இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கும் போராடுகிறோம், இன்றைக்கும் உழைக்கிறோம், இன்றைக்கும் எதிர்க்கிறோம். மிசா காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அது ஒரு இருபத்தி நாலு, இதுல ஒரு இருபத்தைந்து, நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால். யாராவது நாற்பத்தி ஒன்பது வயசு கீழன்னா அந்த வரலாறு தெரிய வாய்ப்பில்லை. ஆட்சி கலைக்கப்படுகிறது, பதவி பறிபோகிறது. கவர்னர் மறுத்ததுக்கு பிறகும் வெங்கட்ராமன் ஆட்சியை கலைத்தார். காவல்துறை அதிகாரிகள் போகிறார்கள். கலைஞர் சொன்னார், வந்ததை பார்த்துவிட்டு நான் தயார், போகலாமா என்றார். அவரை கைது செய்ய வந்திருப்பதாக அவர் நினைத்து, ஆனால் கலைஞர் சொன்னதுக்கு பிறகு காவல்துறை சொன்னது, உங்களை கைது செய்ய வரவில்லை, எங்கே உங்கள் மகன் ஸ்டாலின்? அவர் தூக்குமடை நாடகம் நடிக்க மதுராந்தகம் போயிருக்கிறார், நள்ளிரவு வருவார். இல்லை இல்லை, எங்களுக்கு சந்தேகம், வீட்டை பரிசோதிக்க வேண்டும், தாராளமாக தேடிப்பார். அரை மணி நேரம் தேடினார்கள், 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 தளபதி இல்லை. வெளியே வந்தார்கள், உதட்டை பிதிக்கிறார்கள். அதை தான் சொன்னேன், உள்ளே தேடினீர்கள், பரவாயில்லை, விடியற்காலை வந்ததற்கு பிறகு நானே அழைத்து உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். நியாயமுள்ள ஒரு போலீஸ்காரர் தலைவர் சொல்லுவது சரிதான் என போய்விட்டான். அஞ்சு மணிக்கு தளபதி வந்தார். ஆறு மணிக்கு தன்னுடைய செல் தன்னுடைய தொலைபேசியிலிருந்து காவல்துறை கமிஷனருக்கு அழைத்து ஸ்டாலின் வந்து விட்டார், அழைத்து செல் என்கிறார். ஏழு மணிக்கு காவல்துறை வருகிறது. கோபாலபுரத்து படிக்கட்டில் அம்மா தயாலு, அம்மையார், தலைவர், தன் பிள்ளை, தன் அண்ணன், அண்ணன் வீட்டு பிள்ளை எல்லோரும் சோகத்தில் சூழ்ந்திருக்க காவல்துறை வேன் வருகிறது. தளபதியை கைது செய்கிறார்கள். ரெண்டு அடி கீழே எடுத்து வைத்த பிறகு அவர் கூந்தலை கோதி பிடித்த ஒரு காவல்துறை காக்கி மிருகம், நீதானடா ஸ்டாலின் என்று அடித்து உதைத்து போலீஸ் வேனில் தூக்கி எறிகிறார்கள். நைன்டீன் செவன்டி சிக்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நீதானடா ஸ்டாலின். நேற்று வரை கார் கதவை திறந்து விட்ட போலீஸ், சலாம் போட்ட போலீஸ், சலாம் போட்ட ஐஏஎஸ், ஆட்சி போன பிறகு அடித்து தூக்கி எறிந்த நேரத்தில் எல்லோரும் கதறுகிறார்கள்.
மலை குலையா இருந்தாலும் நிலை குலையாத மாமனிதர் டாக்டர் கலைஞர் அடிபட்டு கிடக்கிற மகனை பார்த்து சொன்னார், கீழப்பழூர் சின்னசாமியும் சிவலிங்கமும் செய்த தியாகத்தை விட நீ ஒன்றும் பெரிய தியாகம் செய்யவில்லை, போய்வாடா மகனை என்று தன் மகனை சிறை கொட்டடைக்கு அனுப்பி வைத்தார். தியாக வரலாறு திமுக வரலாறு, தியாக வரலாறு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வரலாறு. இன்னும் சொல்ல வேண்டும் ஏனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முரசொலியில் உடன்பிறப்பிய கடிதத்தில் கலைஞர் எழுதிய ஒரு ஒற்றை வாசகம், மகனே ஸ்டாலின், முரசொலி கடிதம். இன்னைக்கு இருக்கிற நம்முடைய அருமை தோழர்கள் பழைய முரசொலியை கையில் எடுத்து விட்டால் கலைஞரின் உடன்பிறப்பிய கடிதத்தை படிப்பதை போல் தளபதி எழுதுகிற உங்களில் ஒருவன் என்ற வரலாற்று செய்தி திமுகவின் ஆவண காப்பகம் இன்றைக்கு. அன்றைக்கு அதே காலகட்டத்தில் மகனே ஸ்டாலின் என்று எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் தலைவர் எழுதுகிறார், நீ எனக்கு மகனாக பிறந்த போது நான் சிறையில் இருந்தேன், உன்னுடைய தாய் என்னுடைய மனைவி சிறை கம்பிகளுக்கிடையே உன்னை காட்டினார், நான் சிறையிலிருந்து கையை நீட்டி உன் கன்னத்தை வருடி முத்தம் தந்தேன் அன்று. இன்று உனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், எனக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான். நான் எப்படி உன் முகத்தில் வெளியிலிருந்து கையை நீட்டி முத்தம் தந்தேனோ மகனே ஸ்டாலின், நீயும் உனது மகனுக்கு சிறையிலிருந்து கையை நீட்டி முத்தம் தாடா என எழுதிவிட்டு கடைசியாக கலைஞர் எழுதிய வார்த்தை, நம் குடும்பமே ஒரு தியாக குடும்பம் என்று எழுதி காட்டிய தலைவர் கோபாலபுரத்து கோமான் டாக்டர் கலைஞர் என்ற அற்புத தலைவர். அந்த பிள்ளைதானே ஆறு இரண்டன் உதயநிதி ஸ்டாலின் தியாகத்தின் அடையாளம், தியாக சுவடுகளை அதிகம் சுமந்தவர். அதே மத்திய சிறைச்சாலை நள்ளிரவு ஒரு மணி ஆற்காடார் முரசொலிமாறன் ஐயா வீரமணி மூத்த தலைவர்கள் காக்கி சட்டை காவல்துறை காணிக்கை வாடர்கள் உள்ளே சென்று எங்கே இருக்கிறான் ஸ்டாலின்? ஒத்தை குரலில் ஒருமையில் பதறி நிற்கிறார்கள். ஆற்காடார் தடுக்க போகிறார். கலைஞர் வீட்டு பிள்ளையை ஒன்றும் செய்யாதே என் தலைவர் மகன் என்று ஓங்கி அடிக்கிறார்கள். காதிலே ரத்தம். இன்றைக்கும் சொல்லுவார்கள், ஆற்காடின் ஒரு செவி சரியாக கேட்காது. தளபதிக்கு விழுந்த அடியை தன் காதில் வாங்கிய தலைவர் முன்னாள் கழக பொருளாளர் அருமை அண்ணன் ஆற்காட்டார் அவர்கள். அடித்து உதைக்கிறார்கள். வெறி பிடித்த மிருகங்கள். அன்றைக்கு மேயராக இருந்து பணியாற்றிய மேயர் சிட்டிபாபு என் தலைவன் விட்ட பிள்ளையை விட்டுவிடு என்று அவரை அப்புறப்படுத்திவிட்டு தன் உடம்பை அவருடைய போலீஸ்காரருடைய பூட்ஸ் காலுக்கு காட்டுகிறார். ஓங்கி மிதித்த மிதி நெஞ்சிலும் வயிற்றிலும் சிறைச்சாலையில் பட்ட அவதை மேயர் சிட்டிபாபு பிணமானார். வரலாறு திமுகவில். இன்றைக்கு சொல்கிறேன், ஒரு தொண்டன் உயிர் தந்து ஒரு தலைவரை உருவாக்கினார் என்று சொன்னால் மேயர் சிட்டிபாபு உயிர் தந்தால் எங்கள் தலைவர் தளபதி திராவிட சூரியனாக வலம் வருகிறார். மேயரை போல் பிரியாவை போல் அவர் மேயராக பொறுப்பேற்கிற நாள்.
மாநகராட்சி மன்றத்திற்கு போனார். நாங்கள் நினைத்ததெல்லாம் பெரியாருடைய படத்துக்கு மாலை போடுவார், அண்ணா படத்திற்கு மாலை போடுவார், மூத்த தலைவர்களுக்கு மாலை போடுவார் என எண்ணி இருந்த நேரத்தில் அந்த தியாகம் உள்ளம் படைத்த நம்முடைய மேயர், அன்றைய மேயர், இன்றைய முதல்வர், முதல் மாநகராட்சி மேயராக முதல் குடிமகனாக சென்னை போகும்போது அதே மாநகராட்சி மன்றத்தில் அவர் யாருக்கு முதல் மாலையை அணிவித்து தன் மரியாதையை செலுத்தினார் என்று சொன்னால், தனக்காக உயிர் தந்தானே தொண்டன் மேயர் சிட்டிபாபுடைய படத்துக்கு மாலை அணிவித்து விட்டுதான் மேயர் நாற்காலியில் அமர்ந்தார். ஆக திராவிட சுவடுகளை அதிகம் தாங்கிய கட்சி திமுக. இதை வென்றெடுப்பது என்பது அவரது எளிதில் அல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூறு எனது இலக்கு என்று சொன்னார். எங்கள் அண்ணனே, தமிழ்நாட்டின் மன்னனே, உனது எண்ணத்தையும் மாற்றி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தமிழகத்தில் திமுக கூட்டணி வெல்லும், அதில் திரு.வி.க.நகர் தொகுதி முதலிடத்தில் இருக்கும் இருக்கும் என சொல்லி இளைஞரணியின் சார்பில் அன்பகத்தில் அழைத்து கேட்டார்கள், நாலாம் தேதி எங்கே அண்ணா என்று. நான் சொன்னேன், சட்டமன்ற நிகழ்வு இருக்கிறது, அதை முடித்துவிட்டு வைஷ்ணவா கல்லூரியில் ஆண்டு விழா இருக்கிறது என்று சொன்னேன். அடுத்த வினாடி சொன்னார்கள், மாலையிலே திரு.வி.க.நகர் கூட்டம் பேசலாமா என்று கேட்டார்கள். கேட்ட இடம் அன்பகம், கேட்டது இளைஞரணிக்கு, கேட்டது வானவில் விஜய் மாவட்ட அமைப்பாளராக பொறுப்பேற்ற பிறகு கேட்ட இடம் மங்களாபுரம் என்று சொன்னதற்கு பிறகு இந்த மண்ணில் உருவான கோவி செழியன் மறுப்பேனா? சம்மதித்தேன், சம்மதித்தேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய அதே உணர்வு, அதே பாசம், அதே அன்பு. தில்லை வந்து சொன்னார், தில்லை கதிரவன் சொன்னார், பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னா நல்லா பேசினார். கூட்டம் கேட்பதையே திமுக தொண்டனுக்கு விருந்தாக நினைக்கிற கட்சிக்காரன் தமிழகத்தில் அதிகம் உண்டு. அதுதான் அவனுடைய ப்ராப்பர்ட்டி, ப்ராப்பர்ட்டி. எனவே அப்பேற்பட்ட கொள்கை கூடாரம் இன்னும் மேலோங்க வேண்டும், வேண்டும், வேண்டும் என கேட்டு நேரத்தில் அருமை கருதி நானும் பயணப்பட வேண்டும், தொகுதிக்கு செல்ல வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். எதிர்ப்போம் இந்தியை, எதிர்ப்போம் மத்திய அரசை, போராடுவோம், வெல்லுவோம் என சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.